விவசாயத்தை மேம்படுத்தாமல் கனவு கன்னியாகுமரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் நிறுவவே முடியாது. கிட்டத்தட்ட 28,000 ஹெக்டேர் ரப்பர் பிளான்டேஷன் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்குது. 24,000 ஹெக்டேருக்கான தென்னை தோப்புகள் வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்குது. 12,000 ஹெக்டேர்ஸ் ஆஃப் வயல் நிலங்கள் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்குது. இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு தற்சார்பு பொருளாதாரமும் ஒரு வளர்ச்சியும் இருக்குதா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு விஷனரி லீடர்ஷிப் இது வரைக்கும் நம்மளுடைய மாவட்டத்திலையும் இல்லை. ஒரு எம்எல்ஏயால் விவசாய மேம்பாட்டு திட்டங்கள் கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். 2021 ஒரு 16 க்ரோர்ஸ்க்கான ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்தாங்க ஒரு எம்எல்ஏ. ஆனால் அவங்களால செயல்படுத்த முடிஞ்சிச்சா? நாம இன்னைக்கு இங்கே நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து தென்னை மதிப்பு கூட்டு மையம், செண்பகராமன் புதூர் ஊராட்சி, கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம், இந்த மையத்தில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா 16 கோடி ரூபாய்க்கு கொண்டு வரப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு செயல்படாத ஒரு ஐடியல் கண்டிஷனில் இருக்குது. ஏன் இது செயல்படாத ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மாவட்டத்தில் இந்த மையத்துக்கு தேவையான அடிக்குவேட் கோகனட் தென்னை வந்து சப்ளை பண்ண முடியலை, அதனால இது அண்டர் யூட்டிலைசேஷன் தான் எங்களால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிர்வாகம் இதை இந்த மாதிரியான ஒரு செயல்படாத ஐடியல் கண்டிஷனில் வச்சிருக்கு. விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டமைப்பாக இருக்கக்கூடியது டிபிசிஸ், டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ்னு சொல்லக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள். அங்கே தான் நம்ம இன்றைக்கி நின்றுட்டு இருக்கிறோம். செண்பகராமன் புதூரில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the நேரடி கொள்முதல் நிலையங்கள். ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கட்டமைப்பு கூட இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் கிடையாது. ஒரு ட்ரையர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு கவர்டு ஸ்டோரேஜ் ஏரியா, இது எதுவுமே இந்த இடத்துல இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் பின்னாடி இருக்கிற காம்பவுண்ட் செவர் கூட ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனில் தான் இருந்தது. நம்ம கொடுத்த மனுக்களின் விளைவாக இன்னைக்கு அந்த இடம் வந்து செப்பனிடப்பட்டுட்டு இருக்குது. இப்படிதான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு அக்ரிகல்ச்சரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்குது. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஃபெயிலியர் இருக்கு. என்னுடைய கனவு கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த மாவட்டமாக விவசாயத்தில் மாத்துறது தான். ஒரு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற ஒரு மாவட்டமாக நம்மளுடைய மாவட்டம் ஆகணும். இதை எப்படி நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னா ஒரு பேசிக்கான ரெண்டு விஷயங்கள் பண்ணணும். ஒன்று ஆப்ரேஷனல், இன்னொன்று கேபிட்டல். ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி அப்படிங்கிறப்போ நம்மளுடைய நீர்ப்பாசன கட்டமைப்பை நம்ம எந்த அளவுக்கு நம்ம முறையாக கொண்டு வர போகிறோம். அது குளங்களாக இருக்கலாம், ஆறுகளாக இருக்கலாம், ஓடைகள், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக செப்பனிட்டு டைம்லி அவைலபிலிட்டி ஃபார் இரிகேஷன் எப்படி அதை கொண்டு வர போகிறோம். ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சியை நம்ம வந்து நம்மளுடைய மாவட்டத்துக்கு கொண்டு வருவோம். ஒரு ப்ராப்பரான agricultural university and research centre நம்மளுடைய மாவட்டத்துக்கு கொண்டு வருவோம். அதே வேளையில் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், தற்சார்பு பொருளாதார அடிப்படையில் மதிப்பு கூட்டி ப்ராடக்ட்ஸை நம்மளுடைய மாவட்டத்துக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனாகவே கொண்டு வருவோம். இது எல்லாம் நடந்துச்சுன்னா விவசாயம் மேம்படும். விவசாயம் மேம்பட்டால் கன்னியாகுமரி வளர்ச்சி அடையும். இந்த கனவு கன்னியாகுமரியை நனவாக்க இந்த தேர்தலில் எல்லாரும் ஒன்றா நிற்போம்.